நான் உடம்பு பாத்தியா?
ஆட்டமோ அபாரம், அம்மா சுத்தோ டமாரம்.
நாட்டி அபாரமாக இருந்தது.
அத்தனை
அம்மா புத்தகி, அம்மா நாட்டியம் இவ்வளவு சிறப்பா இருந்ததுமா, எந்த ஒரு குறையும் இல்லை.
அண்ணா
உனக்கு பிடிச்சிருக்கா?
போது நிறுத்துங்க அண்ணா. நாட்டியமா நாட்டியம் அண்ணா, இந்த நாட்டியம் கொஞ்சம் கூட எனக்கு பிடிக்கவில்லை. என்ன பிடிக்கவில்லை
எனக்கு கூட பிடிக்கல,
ஏய் உனக்கு பிடிக்கல? சரி உனக்கு
எனக்கு கூட பிடிக்கலங்க.
ஒண்ணுமே பிடிக்கல.
என்னம்மா எவ்வளவு செலவு செய்து இந்த நாட்டு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த தளபதியாரு பிடிக்கலன்னு சொல்கிறாயே, அவர் மனசு கஷ்டப்படாது. யோ வாயாங்க வாயாங்க, எவ்வளவு செலவு செய்தாலும் ஆனாலும் பரவாயில்ல, நாட்டு நிகழ்ச்சி வெகு சிறப்பா இருக்கு சொன்னே. இதுவரை 4 பேர் நாட்டி ஆடினாங்க,
ஒண்ணுத்துக்கு பிரயோஜனம் கிடையாது.
தளபதி யாரு? இந்த நாட்டியத்தை ஏற்பாடு செய்தவர் நீங்கள் தானா? என்ன நாட்டியம் இது? கேவலமாக இருக்கிறது தளபதி யாரு?
அப்படி என்றால் இதுவரையில் நடந்த நாட்டியம் எவருக்குமே பிடிக்கவில்லை.
யாருக்குமே பிடிக்கவில்லை.
பிடிக்கவில்லை தளபதி யாரு?
சற்று பொறுங்கள், இனிமேல் நடக்க போகிற நாட்டியத்தை பொறுத்திருந்து பாருங்கள்.
தளபதியாரே இனிமேலா?
ஆமா, எனக்கு தங்கை ஒருவள் இருக்கின்றார்.
இனிமேல் ஆட போவது யாரு? தங்கையா?
அவள் பேர் கற்சிலை.
தளபதியாரே உனக்கு ஒரு தங்கை இருப்பதாக இவ்வளவு காலமா என்னிடத்தில் சொல்லவில்லையே.
அதானே
கால நேரம் நெருங்கும் என்று நான் காத்துக் கொண்டிருந்தேன். அந்த நேரம் நெருங்கி விட்டது.
அப்படி என்றால் உன் தங்கை கற்சிலை அங்க பார்க்க வேண்டும்.
கற்சிலை
ஆஹா
இதுதான் பெருசலையா?
அண்ணா,
யார் யார் என்று அறிமுகப்படுத்துகின்றேன். சற்று இப்படி திரும்பிப்பார்.
இதுதான் அரண்மனையா?
ஆமா, அதான் குண்டாலு.
ஆஹா,
இப்படி வா. இளவரசியார்,
இளவரசி அம்மாவா?
இவர்களுக்குத்தான் மஞ்சள் நீராட்டு விழா இப்ப நடந்து கொண்டிருக்கின்றது.
அப்படியா?
இவர்கள் தான் நாட்டு இளவரசர்.
அப்படியா அண்ணா?
அவர்களிடத்தில் சென்று சின்னதா ஒரு வணக்கம்
ஆகட்டும்ண்ணா. நடக்கட்டும். அப்படி இளவரசரே, தாங்கள் என்னை மனதார வாழ்த்த வேண்டும்.
அம்மா போதானம் பூதானம், அதை விட ஒரு பெண்ணுக்கு நிதானம். அந்த நிதானம் மட்டும் உங்ககிட்ட இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, வாழ்க்கையில சந்தோஷம் நல்லா இருப்போம். எழுந்திருப்பான்
இளவரசி அம்மா, தாங்கள் என்ன மனதார வாழ்த்துங்களே.
நீ என்றென்றும் சீரோடும் சிறப்போடும் வாழ வேண்டும், வளர வேண்டும். எழுந்துருமா. இத பாருமா, உனக்கு முன்பதாக நால்வருடைய நாட்டியம் நடந்தது. நாட்டியம் கொஞ்சம் கூட எனக்கு பிடிக்கவில்லை.
அப்படியா?
அவருடைய நாட்டியத்தை நாட்டியம் வெகு சிறப்பாக இருக்க வேண்டும்.
ஆகட்டுங்க.
நாட்டியத்தில் குறை ஏதாவது இருந்தால் இங்கு நடப்பது வேறு மனிதனை வைத்துக் கொள்.
இருந்தா
கற்சிலை பார்த்த என் தங்கை கோபக்காரியாவோ என்ன, நாட்டியத்தில் சிறந்தவள் என்று உன் அண்ணன் என்னிடத்த சொன்னாரு. ஆனா நாட்டியத்தில் பெரிய பெரிய விருதுலாம் வாங்கிக்கிறியாமே.
ஆமா ஆமா.
சரி சரி, உன்னுடைய நாட்டியம் வெகு சிறப்பா இருக்கணும்.
அப்படியா?
ஆனா நீ ஆடுற ஆட்டம் மட்டும் என் தங்கச்சிக்கு பிடிக்கல, இருவருமா உயிரோடு இருக்க மாட்டீங்க. நாட்டு சிறப்பா இருக்கணும், ஆகட்டும் செய்.
ஐயோ,
ஆமா
சித்திர மைவள குகா குகா சண்முகா சித்திர மைவள குகா. அண்டாத கோபுரமா ஆயிரங்கள் மண்டபமா. கோபுரமா ஆயிரங்கள் மண்டபமா. வெள்ளாடை வருகுதடி உள்ளமெல்லாம் நடுங்குதடி. ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே ஆலோலமே அண்ணா கௌதாரி நல ஆலோலமே.
ஆடுறாண்டி.
டேய்!
ஆடுறாண்டி.
நாட்டு வெகு சிறப்பானது. அம்மா முத்தழகி,
அண்ணா,
அதாவது இந்த நாட்டியமா உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
வெகு சிறப்பான நாட்டியம் அண்ணா. இது போன்ற நாட்டியத்தை இதுவரை நம்முடைய அரண்மனையில பார்த்ததே கிடையாது அண்ணா, பார்த்ததே கிடையாது.
அப்படி என்றால் நானும் பார்த்தே கிடையாது. அப்படி என்ன செய்ய தெரியுமா? தளபதியார் தங்கச்சி அல்லவா? முதல் தளபதியார் நன்றி சொல்லு.
தளபதியாரி, மிக்க நன்றி தளபதியாரி.
இளவரசி,
ஆமா, நாட்டியம் ஆடியது யார் என்று உரைத்தி?
எனது ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை கற்சிலை.
உன்னுடைய தங்கையா? உன்னுடைய தங்கையத்திலே நான் இரண்டு ஒரு வார்த்தை பேசலாம் நினைத்தேன், அதற்குள்ளாக சென்று விட்டாளே.
என் தங்கை இடத்தில் இரண்டு ஒரு வார்த்தை நீ பேசப் போகின்றாயா?
ஆமாம் தளபதியாரே, உண்மைதான்.
இவ்வளவுதானே? அதற்கு நான் ஏற்பாடு செய்கின்றேன்.
ஆகட்டும்.
கற்சிலை,
அண்ணா, நான் இங்க தானே இருக்கிறேன், எங்கேயும் போல. நான் உங்களை விட்டு போவேனா?
செல்லம்,
சொல்லுண்ணா.
உனது நாட்டியத்தை கண்டு அனைவரையும் மனமகிழ்ந்து விட்டார்கள்.
என்னண்ணா சொல்றீங்க?
ஆமாம், இந்நாட்டு இளவரசியார் இருக்கின்றார்களே, அவர்கள் உன்னிடத்தில் இரண்டு ஒரு வார்த்தை பேசணுமா?
ஆமாண்ணா. அண்ணா என்கிட்டயா?
ஆமா.
அவங்க அப்பவே பொல்லாத பார்வையில பார்த்தாங்க. இப்ப ஏதாச்சும் என் மேல கோவமா இருக்க போறாங்கண்ணா?
அவர்கள் பார்வை அனைத்தும் உனது விழியாலே, உனது நாட்டியத்தாலே வழங்கி விட்டாய்.
நிச்சயமாகவா
கற்சிலை, நடப்பவை அனைத்து நன்மைக்கே.
அண்ணா? டார்லிங், சீக்கிரமா போயிட்டு வந்துடுறேன்.
சென்று சீக்கிரம்.
இளவரசி அம்மா, தாங்கள் என்னை அழைத்ததாக என் அண்ணன் உரைத்தாரே, உண்மையாகவா?
என்னம்மா? நான் தான் உன்னை அழைத்தேன்.
என்னம்மா விஷயம்?
ஆமா, உன்னுடைய பேர் என்ன?
என்னுடைய பேரை கற்சிலை என்று அழைப்பார்கள்.
அப்படியா?
ஆமாம்மா.
கச்சிலை, உன்னுடைய நாட்டியம் வெகு வெகு சிறப்பாக இருந்தது.
அப்படியா?
உன்னுடைய நாட்டியத்தை பாராட்டி நான் உனக்கு ஒரு பரிசு கொடுக்க போகின்றேன்.
பாராட்டி எனக்கா?
ஆமா.
என்னம்மா சொல்றீங்க? ஒன்றும் புரியவில்லையே.
என்ன பரிசு தெரியுமா?
சொன்னாலும் தெரியும்.
இத பார்த்தாயா? என்னுடைய கழுத்தில் இருக்கின்றது விலை உயர்ந்த முத்தாரம்.
ஆமா.
இந்த முத்தாரத்தை உனக்கு நான் பரிசா கொடுக்க போகின்றேன்.
என்னம்மா சொல்றீங்க?
நீ மறுப்பென்பது சொல்லக்கூடாது, நிச்சயமாக வாங்கித்தான் ஆக வேண்டும்.
என்ன ஒரு உயர்ந்த உள்ளம்! உங்களுடைய உயர்ந்த உள்ளத்துக்கு மிக்க நன்றிமா.
அப்படியா?
இருந்தாலும் நீங்கள் கொடுக்கும் பரிசை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவ்வளவுதானே?
ஆமா.
நீங்கள் கொடுக்கும் பரிசை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நான் கொடுக்கும் பரிசை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
போதிருந்து
என் தங்கச்சி
யாரிடத்தில் என்ன பேச வேண்டும் தெரிந்து பேசுகின்றாயா? நான் யார் என்று தெரியுமா? இந்நாட்டுக்கு இளவரசி. அப்படி இருக்கும்போது என்னுடைய கருத்தால் கொடுத்துதான் பழக்கமே தவிர வாங்கி பழக்கம் கிடையாது. ஏன் என்னுடைய அரண்மனையிலே யாருக்கும் அப்பேற்பட்ட ஒரு கேவலமான நிலைமை வந்தது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நான் கொடுக்கின்ற பரிசு நீ வாங்க வேண்டும் என்றால் நீ கொடுக்கின்ற பரிசு நான் வாங்க வேண்டுமா?
போயிருத்துங்க. யாரிடத்தில் என்ன பேச வேண்டும் என்று நன்கு அறிந்து பேசுங்க. நான் யார்? இந்நாட்டு தளபதியார் தங்கச்சி. உங்களுடைய உருட்டல் மிரட்டல் நான் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
கச்சிலை,
இந்நாட்டுக்கு தளபதியாக விளங்கக்கூடிய என் அண்ணன் உங்களுக்கு முன்னதாக கை கட்டி வாய் பத்தி அவரு நான் பயப்பட ஒழிய ஒரு காலம் நான் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
என்ன நீ சொல்ற?
உங்களுடைய உருட்டல் மிரட்டல் நான் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு சொல்றேன். இந்த பாருங்க, நான் கொடுக்கும் பரிசுகளில் ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் நீங்கள் கொடுக்கும் பரிசு நான் பெற்றுக்கொள்ள முடியும். இல்லை என்றால் அந்த பொருளை வேணா போயிட்டு வாங்க.
கச்சிலை இல்லம்மா,
அண்ணா, நான் உங்களுக்காக அமைதியா இருக்கிறேன். இல்லைன்னா இங்க நடக்கிறதா வேற.
கச்சிலை,
அவசரப்படாத, பொறுமா. பொறுத்தவன் தான் பூமி ஆழ்வார்.
காத்து காண போட காத்து காண போட முடியுமா?
முடியாது,
பொங்கி வரும் கடவுளுக்கு அணை போட முடியுமா?
முடியாது.
அது போலதான் உன் தங்கச்சி யாத்திரத்துக்கு அளவே கிடையாது.
தெரியுமே.
போய் பேசிட்டு
கச்சிலை, ஏன் இவ்வளவு கோவப்படுற?
பிறகு என்னவா?
சரி சரி கச்சிலை, நான் கொடுக்கின்ற பரிசை நீ வாங்க வேண்டும் என்றால் நீ கொடுக்கின்ற பரிசை நான் வாங்க வேண்டும், அவ்வளவுதானே? முதலில் நான் கொடுக்கின்ற பரிசை நீ பெற்றுக்கொள்.